கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க தயாராக இல்லை என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்றிரவு காஞ்சிபுரத்தில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் நிர்வாகம் நடைபெறவில்லை என்றும் மாறாக வியாபாரம்தான் நடைபெறுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். முதலமைச்சரை சுற்றி அமைச்சர்கள் இல்லை, வணிகர்கள்தான் இருக்கிறார்கள் என்றும் அவர் சாடினார். தமிழ்நாடு கஞ்சா நாடாக மாறிவிட்டதாகவும் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்து எதிர்கால இளைய தலைமுறை சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் வேதனை தெரிவித்தார். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவுக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உட்பட மக்கள் யாரும் இனி வாக்களிக்க மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாடு என்ற பெயரை மாத்தி ஒரு பக்கம் குடிகார நாடு, அடுத்தது கஞ்சா நாடு. இதுதான் நடக்குது. போதை பக்கம் ஒரு பக்கம் தள்ளாடிட்டு இருக்காங்க இளைஞர்கள்லாம். இந்த பக்கம் பார்த்தோன்னா மதுவிலையும் போதையிலையும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா. மோசமா இருக்கின்ற இந்த சூழலில் நமக்கெல்லாம் ஒரு விடிவு வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முடிவெடுத்திருக்கிறது. இந்த முடிவு என்ன முடிவு? 2026 சட்டமன்ற தேர்தல் அடித்தளம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொன்னு முக்கியமா நான் கேட்கிறேன், அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடந்த தேர்தலில் ஒட்டுமொத்த ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து திமுக வாக்களிச்சிங்களே, என்னன்னு வாக்களிச்சீங்க? என்னன்னு திமுக சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியம் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களே, 3 ஆண்டுகள் பிறகும் அப்படி கொண்டு வந்தார்களா? இல்லையே. அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, உங்களுக்கு கிடைத்ததெல்லாம் என்ன? பட்ட நாமம். கோவிந்தா கோவிந்தா.
இதனைத் தொடர்ந்து திருப்பெரும்புதூரில் நடைபெற்ற கூட்டத்தில் தமாக வேட்பாளர் வேணுகோபாலனை ஆதரித்து பேசினார். அப்போது பிரதமர் வேட்பாளரே இல்லாத அதிமுகவுக்கு வாக்களிப்பதில் எந்த பயனும் இல்லை என்றார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தொடர்ந்ததற்கு பாமக தான் காரணம் என்ற அவர், அப்படியிருந்தும் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் கொடுத்ததால் தான் நீதிமன்றம் ரத்து செய்தது என்றும் கூறினார்.
10.5% கொடுத்துட்டோம், துரோகம் பண்ணிட்டோம். என்ன நீங்க 10.5% கொடுத்தீங்க? நீங்க எப்படி கொடுத்தீங்க? எல்லாருக்கும் தெரியும். மனசார கொடுத்தீங்களா? இல்ல, அந்த சட்டம் ரத்து ஆகணும்னு எண்ணத்துல தான் நீ கொடுத்தீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அந்த 10.5% கொடுக்கணும்னு எண்ணம் இருந்ததுன்னா ஒரு மாத தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு நீங்க கொடுத்துருப்பீங்க, இல்ல 10 நாளுக்கு முன்பு நீங்க கொடுத்துருக்கலாம். அதுதான் முக்கிய காரணம். நீதிமன்றத்திலே ரத்து செய்கின்ற காரணம், அந்த காரணம் கடைசி நிமிஷத்துல கொடுத்தாங்கன்னு தான் காரணம். சரி, நீதிமன்றத்தில் 10.5% ரத்து பண்ணாங்க. அப்போ நீங்க ஏதாவது வாய் திறந்தீங்களா? 2 ஆண்டு காலமா கேட்டுட்டு இருக்கோம்ல. 2019 நாங்க உங்க கூட கூட்டணி சேரலன்னா நீங்க முதலமைச்சரா தொடர்ந்துருக்க முடியுமா? அன்னைக்கே உங்க கவர்மெண்ட் போயிடுச்சு, அன்னைக்கே நீங்க முதலமைச்சர் இழந்திருப்பீங்க. 2 ஆண்டு காலம் எங்களால நீங்க தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தீங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று டெல்லி சென்ற 38 திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பிய அவர், அவர்களால் ஒரு துரும்பும் பயனில்லை என்றும் சாடினார்.